வணக்கம். இன்றைய செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம், சின்னசேலம் அருகே மாதவச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்திற்கு பின் மாவட்டம் முழுவதும் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். எனினும் கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கள்ளச்சாராய விற்பனை தலை தூக்கியுள்ளன. அதை உறுதிப்படுத்தும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே வெள்ளேரிக்காடு என்ற கிராமத்தில் கள்ளச்சாராயம் விற்ற ராமன் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து பத்து லிட்டர் கள்ளச்சாராயத்தை பறிமுதல் செய்த போலீசார் இவருக்கு கள்ளச்சாராயம் எப்படி கிடைத்தது, எந்த இடத்தில் காய்ச்சப்பட்டது என்பது குறித்து விரிவான விசாரணை நடக்கிறது என்று கூறியுள்ளனர். பொங்கலை முன்னிட்டு அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கம், ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை அடங்கிய பரிசு தொகுப்பை அரசு அறிவித்துள்ளது. இவற்றின் விநியோகம் ரேஷன் கடைகள் வாயிலாக வரும் எட்டாம் தேதி முதல் துவங்குகிறது. எனவே விடுமுறை நாளான வரும் ஒன்பதாம் தேதியை ரேஷன் கடைகளுக்கு வேலை நாளாக அறிவித்து உணவு வழங்கல் துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு மாற்றாக பிப்ரவரி ஏழாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் நாளை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் வரும் ஒன்பதாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் சில இடங்களில் இன்றும் நாளையும் அதிகாலை லேசான பனிமூட்டம் காணப்படும். நீலகிரி, கொடைக்கானல் பகுதிகளில் சில இடங்களில் உறைபனி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கான அகவிலை படி நாற்பத்தி இரண்டு சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை கூடுதலாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் அரசு துறை ஓய்வூதியர்களுக்கு தொடர்ச்சியாக அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும் நிலையில் போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அக்டோபருக்கு பின் அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டது. இதை எதிர்த்து போக்குவரத்து ஓய்வூதியர் அமைப்புகள் சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள், நீதிமன்ற வழக்குகளை தொடர்ந்து அகவிலைப்படி உயர்வு படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக மின் வாரியத்தில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அறுபத்து மூன்றாயிரமாக அதிகரித்துள்ளது. அதே சமயம் திமுக ஆட்சி பொறுப்பேற்று கடந்த நான்கரை ஆண்டுகளில் இருநூற்று அறுபத்து ஒன்பது பணியாளர்கள் மட்டுமே நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று கூறப்படுகிறது. தமிழக மின் வாரியத்தில் class one, two, three, four ஆகிய பதவிகளில் மொத்தம் ஒன்று புள்ளி நான்கு இரண்டு லட்சம் பணியிடங்களுக்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி எழுபத்து ஒன்பதாயிரம் பேர் பணிபுரியும் நிலையில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அறுபத்து மூன்றாயிரமாக அதிகரித்துள்ளது. இது குறித்து மின்வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்க பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன் கூறும்போது, அதிக காலி பணியிடங்கள் இருப்பதால் மின் சாதன பழுதுகளை சரி செய்வதில் தாமதம் ஏற்படுகிறது. பணிச்சுமையால் மன உளைச்சலுக்கு ஆளாகி பணியாளர்களும் விபத்தில் சிக்கிக் கொள்கின்றனர். கடந்த நான்கரை ஆண்டுகளில் இருநூற்று அறுபத்து ஒன்பது உதவி பொறியாளர்கள் மட்டுமே நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சமீபத்தில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது கள உதவியாளர்கள், நானூறு உதவி பொறியாளர், அறுநூற்று ஐம்பது தொழில்நுட்ப உதவியாளர் பதவிக்கு ஆட்களை தேர்வு செய்ய அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடந்துள்ளது. இன்னும் முடிவு வெளியாகவில்லை என்று கூறியுள்ளார். சென்னையில் ஓடும் ரயில் மீது சிலர் பீர் பாட்டில்களை வீசியதில் மூன்று பயணியர் காயமடைந்தனர். தலை மற்றும் கழுத்து பகுதியில் காயம் ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை திருவள்ளூரில் இருந்து சென்ட்ரலுக்கு மின்சார ரயில் புறப்பட்டது. அப்போது ஆவடி, அம்பத்தூர், பெரம்பூர் வழியாக வியாசர்பாடிக்கும் பேசின் பிரிட்ஜுக்கும் இடையே ரயில் வந்தபோது சிலர் பீர் பாட்டில்களை வீசியுள்ளனர். அந்த பாட்டில்கள் உடைந்து அவற்றின் துண்டுகள் ரயில் ஜன்னல் ஓரத்தில் பயணித்த மூன்று பயணிகளின் கழுத்தை பதம் பார்த்தது. இதில் மூன்று பேரும் காயமடைந்தனர். இந்த ரயில் சென்ட்ரல் ரயில் நிலையத்தை அடைந்த பின் காயமடைந்த பயணியரை ரயில்வே போலீசார் மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்து ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் லேப்டாப் மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை திமுக அறிவித்துள்ளதாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பொதுச் செயலாளர் கதிரவன் குற்றம் சாட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.